உத்திரமேரூர் அருகே நெய்யாடுபாக்கம் கிராமத்தில் கிபி பதினோராம் நூற்றாண்டை சார்ந்த பழமையான அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்மாள் சமேத பிரத்யங்கிரீஸ்வரர் சிவன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றதில் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் அவர்கள் பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்துக்குட்பட்ட நெய்யாடுபாக்கம் கிராமத்தில் கிபி பதினோராம் நூற்றாண்டை சார்ந்த பழமையான அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி அம்மாள் சமேத பிரதெங்கேஸ்வரர் சிவன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா நடைபெற்று பன்னிரண்டு ஆண்டுகள் ஆன நிலையில் ஊர் பொதுமக்கள் ஒத்துழைப்புடன் ஆலய அறங்காவலர் குழுவினர் ஆலயத்தில் புனரமைப்பு பணிகளை மேற்கொண்டு அப்பணிகள் முடிவுற்ற நிலையில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த இரண்டு நாட்களாக யாகசாலையில் விக்னேஸ்வர பூஜை, கோபூஜை, தனபூஜை, கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, பூர்ணாஹுதி, யாகசாலை பூஜைகள், தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றதைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் தலைமையில் மேளதாளங்கள், சிவவாத்தியங்கள் முழங்கிட யாகசாலையிலிருந்து கலசம் புறப்பட்டு ஆலயத்தை சுற்றி வலம் வந்து ஆலயத்தின் விமான கோபுரத்தில் பூஜிக்கப்பட்ட கலசத்திலிருந்து புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடந்தேறியது. பின்னர் தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் நெய்யாடுபாக்கம் கிராமம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டு சென்றனர். சிவாலனின் குடும்பத்தார் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த இந்த கும்பாபிஷேகத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் அன்னதானம் அருட்பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர், ஒன்றிய செயலாளர் சாலவாக்கம் குமார், ஒன்றிய குழு பெருந்தலைவர் திருமதி டி. ஹேமலதா ஞானசேகர், ஒன்றிய குழு துணைத் தலைவர் திருமதி வசந்திகுமார், மாவட்ட குழு உறுப்பினர் ஜி. சிவராமன், மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் எஸ். ஆர். வெங்கடேசன், ஒன்றிய குழு உறுப்பினர் டி. அன்பராஜ், ஊராட்சி மன்ற தலைவர் நெய்யாடுபாக்கம் எஸ். பொன்மொழி சுபாஷ், இளையனார்வேலூர் ஊராட்சி மன்ற தலைவர் கமலக்கண்ணன் மற்றும் நெய்யாடுபாக்கம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று சிறப்பித்தனர்.
प्रतिगङ्गीश्वरस्वामिनः आलये पुनरावर्तने जीर्णोद्धार।
நாகரத்னம் திருவோண நட்சத்திர மகர ராசோத்யாக சாரதி புரட்டாதி நட்சத்திர.
பார்வதி பதயே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மிகவும் மிகவும் இளையவளைப் போலே தோன்றக்கூடிய
பிரதிகங்கீஸ்வர பீமருத்ர தேவதாभ्यो நமः. ஓம் ஈசானமூர்த்தாய நமः. பவித்ராய நமः. வஜ்ரஹோர்தாய தன்னோ விஷ்ணுருத்ரமः. நமோ பிரம்மணே நமஸ்தே வாயோ தேவ பிரத்யக்ஷ சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் தேவஸ்ய ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சிவனே போற்றி.
எல்லா நம சிவாய.